தமிழக அரசியல் சூழலில் இன்றைக்கி ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆச்சரியமான செய்தி வந்து உண்மை வந்து வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து சந்தித்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் உலாவிக் கொண்டிருக்கு. அந்த புடை புகைப்படத்தை அதை வச்சு தான் சீமான் அவர்களுடைய அரசியலில் வந்து கட்டமைக்கப்பட்டது. அவருடைய அரசியலுமே பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களுக்கு வந்து மிகவும் நெருக்கமானவர் சீமான் அப்படிங்கிறத போன ஒரு பிம்பமும் கட்டமைக்கப்பட்டு அவருடைய நாம் தமிழர் கட்சியை வந்து வழிநடத்துவதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புகைப்படம் வந்து மிக மிகப்பெரிய ஒரு கருவியாக இருந்தது. அந்த புகைப்படம் வந்துமே அது உண்மையானதல்ல, அது வந்து எடிட்டிங் செய்யப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கிறவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் வெங்காயம், பயாஸ்கோப் ஒன், வெபும்பா போன்ற படங்களின் இயக்குனர் தான் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து. அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழன் தொலைக்காட்சியில் வேலை பார்த்ததாகவும் அதன் பின் மக்கள் தொலைக்காட்சியில் வேலை பார்த்ததாகவும், தமிழன் தொலைக்காட்சியோட நிறுவனர் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவராக இருந்தார். இப்போ எந்த கட்சியில் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வேண்டுதலின் பேரில் சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்பளிக்கும் விதமாக அந்த எடிட்டிங் செய்யப்பட்ட போட்டோ வந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அது பிற்காலத்தில் என்ன பயன்படுது பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியலே அதன் அந்த போட்டோ வச்சுவே அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதும் சங்ககிரி ராஜ்குமார் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து சந்திக்கவே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலை. அந்த புகைப்படம் வந்து ஒரு எடிட்டிங் செய்யப்பட்ட ஒரு இது அப்படின்னு வந்து சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து சந்தித்தாரா சந்திக்கலையா அப்படிங்கிறது வந்து அதன் அது வேற ஒரு இது பார்க்கலாம். ஆனால் சந்திக்கும் போது வேற ஒரு எந்த புகைப்படம் எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு இருந்திருந்தால் வேற ஒரு அவர் அந்த புகைப்படத்தை அவர் எடுத்திருப்பார். அவர் சந்தித்தார் அப்படின்னு தான் நிறைய தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய சந்திப்பு வந்து சில நிமிடங்கள் அப்படின்னும் சிலர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பேசினது இந்த புகைப்படத்தை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியல் சூழலில் நாம் தமிழர் மக்களிடையே நம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியையும் தமிழக அரசியல் சூழலில் தமிழக மக்களுக்கும் இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மையாகவுமே இருக்கிறது. சரி, இந்த பிரபாகரன் அவர்களுடைய சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வந்து ஒரு எடிட்டிங் செய்யப்பட்டதாக இருக்கட்டும். சரி, இப்போ வந்து ஏன் அவர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து இந்த புகைப்படத்தோட உண்மையத்தன்மையை வந்து ஏன் இவ்வளோ நாள் மூடி மறைச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை வந்து சீமான் அவர்கள் இழிவுபடுத்தும் விதமாக ஒரு பொய்யான பரப்புரையை பேசி அதன் மூலியமாக தமிழக அரசியலில் சர்ச்சையாகி அவர் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு நிறைய வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. இத்தகைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மேதகு பிரபாகரன் அவர்களோட வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து புகைப்படம் எடுக்கவே இல்லை. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை எடிட் பண்ணதே நான் தான் அப்படிங்கிறது வந்து இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழன் சீமான் தரப்பில் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்ப்போம். சீமான் அவர்களின் அரசியல் எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து எத்தகைய அவருக்கு வெற்றியை பெற்றுத்தருமா இல்லது எத்தகைய அந்த கட்சிக்கான வளர்ச்சியை பெற்றுத்தருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது ஒரு இது திமுகவோட அரசியல் யுக்தியா இல்லை நாம் தமிழர்களுடைய அரசியல் யுக்தியா என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.